சென்னையில பில்டிங் கட்ட போறீங்களா? அப்போ உங்க வேலைய சுலபமாக்க ஒரு சூப்பர் பார்ட்னர்ஷிப் வந்திருக்கு.
புதுசா வீடு இல்ல ஆபீஸ் கட்டுறதுன்னா அது எவ்ளோ பெரிய தலைவலின்னு நமக்கு தெரியும் இல்லையா?
ஆர்கிடெக்ட், பில்டர், டிசைனர்னு பல பேரையும் ஒரே நேரத்துல சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆனா இது எல்லாத்தையும் சிம்பிளா ஒரே இடத்துல முடிக்க ஒரு வழி இருந்தா எப்படி இருக்கும்?
அந்த ஐடியாவோட தான் இப்போ கனெக்ட் அண்ட் பில்டும் டைமண்ட் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷனும் ஒன்னு சேர்ந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகளுக்கு ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷன் தராங்க. சரி, இந்த ஆல் இன் ஒன் சிஸ்டம் உங்க ப்ராஜெக்ட்க்கு எப்படி ஒர்க் ஆகும்னு பார்க்கலாமா?
டிசைன்ல ஆரம்பிச்சு பிளானிங், கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் ஒரே டீம் பாத்துப்பாங்க. No tension.
உங்க பட்ஜெட் எதுவா இருந்தாலும் சரி, பேசிக் வீட்ல இருந்து பெரிய காம்ப்ளெக்ஸ் வரை எல்லாமே பண்ணுவாங்க.
இந்த சூப்பர் கூட்டணிய வழி நடத்துறது யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? முதல்ல டெக்னாலஜியை வச்சு கன்ஸ்ட்ரக்ஷனையே மாத்துற கனெக்ட் அண்ட் பில்டோட ஃபவுண்டர் பிரேம்குமார் மணிவேல்.
அவரோட டெக்விஷனோட டைமண்ட் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபவுண்டர் காமேஷோட அனுபவமும் சேருது.
இவங்களோட சேவை சென்னைக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்கவும் கிடைக்குது.
இதனால உங்களுக்கு என்ன லாபம்? உங்க கனவ வீட்டை கட்டுறது ரொம்ப ரொம்ப சுலபமாக போகுது.
அது மட்டும் இல்ல, உங்க ப்ராஜெக்ட பிளான் பண்ண ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷனும் தராங்க. அவங்கள காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர்ஸ், இமெயில் ஐடி இதோ உங்களுக்காக. சிம்பிளா சொல்லணும்னா, கஷ்டமான கன்ஸ்ட்ரக்ஷனை சுலபமாக்கி உங்க கனவை நனவாக இது ஒரு சூப்பர் வழி.